கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே வாளோடு முன் தோன்றி மூத்த குடியான தமிழினத்திற்கு தொன்மையான தெய்வம்தான் கொற்றவை. வீரத்தையும் வெற்றியையும் தமிழர்களுக்கு அருளாக வழங்கிய கொற்றவையை இன்று நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வளமையின் குறியீடாக பெண்கள் கருதப்பட்டதால் வழிபாட்டுக்குரிய வணங்குவதற்குரிய பெருமையில்தான் பெண்கள் போற்றப்பட்டனர். பெண் தெய்வ வழிபாடு அன்று தாய் தெய்வ வழிபாடுன்னு இருந்தது. அப்படி பழந்தமிழரோட தாய் தெய்வ வழிபாட்டுல மிக இன்றியமையாத இடம் கொற்றவை வழிபாட்டிற்கு உண்டு. யார் அந்த கொற்றவை? இது உங்கள் Makkal Naatkaati. அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். கொற்றவை என்பவள் குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வமாக சில பழங்கால தமிழர்களாலையும் நூல்களிலும் குறிப்பிட்டப்பட்டாலும் பிற்காலத்தில் கொற்றவை பாலை நிலத்துக்குரிய தெய்வமாகவே பெரும்பாலும் விவரிக்கப்படுகின்றனர். மற்றொரு வர்ணனை சிவசக்தி அம்சங்களுடனும் சிலப்பதிகாரத்தில் காண முடிகிறது. இதன்படி கொற்றவை தலையின் பிறையாகிய வெண்ணிற இதழ் சூடியவள், நெற்றிக்கண் உடையவள், பவளம் போன்ற வாயை உடையவள், முத்துப்போல் ஒளி வீசும் புன்னகை உடையவள், நஞ்சை உண்டதனால் கருநிறமான கழுத்தை உடையவள், நச்சு பாம்புகளை மார்பில் அணிந்தவள், சூலத்தை ஏந்தியவள், யானை தோல் போர்த்தி அதன் மேல் சிங்கத்தோல் சாத்தி அமர்ந்தவள், வெற்றி தரும் வாளினை கொண்டவள், மகிடாசுரனை கொன்று அவன் தலைமேல் நின்றவள், கருநிறத்தவள், கலைமானை ஊர்தியாக உடையவள் என்று கொற்றவையின் கோலம் கூறப்படுகிறது. கொற்றவை வழிபாடு. மான் மீது கொற்றவையை உலாவர செய்து பின்னால் வண்ணக்குழம்பு, சுண்ணம்பொடி, மணமுள்ள சந்தனம், அவரை, துவரை, எள்ளுருண்டை, இறைச்சியுடன் கூடிய சோறு, புகை முதலியவற்றை தாங்கியபடி பெண்கள் வருவர். பாறை, கொம்பு, புல்லாங்குழல் என்பவை முன்னால் இசைத்து கொண்டு வருவர். கொற்றவை பற்றிய அரிய புராண கதைகளில் தாக்கம் தெளிவாக தெரிவதுடன் கொற்றவை துர்க்கையாக மாற்றம் பெறும் நிலைமையும் காண முடிகிறது. அது மட்டுமின்றி சிவனுக்குரிய தோற்றம் இயல்புகளில் பலவும் கொற்றவை மீது ஏற்றி கூறப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. போர் தெய்வம். பாலை நிலத்தில் வாழ்ந்த பழந்தமிழர்கள் வேட்டையாடுதலையே முதன்மை தொழிலாக கொண்டவர்கள். தங்கள் வேட்டைக்கும் சரி போருக்கும் சரி செல்வதற்கு முன்பு வெற்றி பெற வேண்டும் என கொற்றவையை வழிபட்டு சென்றனர். ஆம், மழை வளம் இல்லாத பாலை நில பகுதியில் வாழும் மக்கள் வில்லை ஏந்தி பகைவரை எதிர்த்து போருக்கு செல்லும் போது அவர்களுக்கு வெற்றியை கொடுப்பவள் கொற்றவை. அதற்கு ஏற்றாற்போல் கொற்றவை திருவுருவம் சிலை பெரும்பாலும் போர் நடக்கும் பகுதிக்கு அருகில்தான் இருக்கும். அதுவும் ஒரு கோவில் போல இல்லாமல் வெறும் சிலை வழிபாடாக மட்டுமே காணப்படும். வெற்றி பெற வைக்க அந்த கொற்றவையை துணையோடு நிற்குமாறு வேண்டி அவிபலி கொடுப்பாங்க. அவிபலி என்றால் உயிர் பலி என்று அர்த்தம். இந்த அவிபலியை பத்தி இளங்கோவடிகள் பாடியுள்ளனர். அதுவும் அவிபலி கொடுக்காவிட்டால் கொற்றவையால் நமக்கு ஏற்படும் நிலைமையும் குறித்து சிலப்பதிகாரத்தில் எழுதியுள்ளனர். இதிலிருந்து கொற்றவை தெய்வத்தின் வீரமும் கோபமும் நமக்கு தெரிகிறது. ஒரு கட்டத்துக்கு பின் இந்த கொற்றவையின் உருவமும் கோபமும் வழிபாட்டு முறையும் துர்கா தேவியுடன் காளியுடன் ஒத்து போகிறது என பல சந்தேகங்கள் தொடங்கி இன்று வரை அந்த மர்மம் தொடர்கிறது.
சேர மன்னர்கள் கொற்றவையை தங்களது குல தெய்வமாக கருதி வழிபாடு செய்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தற்போதைய கேரள மாநிலம் மறையூரில் காணப்படும் கொற்றவையின் ஓவியமானது 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என கூறப்படுகிறது.
நம்ம Makkal Naatkaati யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.